வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
சம்போ மகா சம்போ மகா சம்போ மகா தேவா சிவா சம்போ மகா தேவா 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 சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா சிவா சிவா. ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் சரவணபவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே. சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா. சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா. சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா. சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா.
சந்திரகலாதரா சகல ஜீவா சந்திரகலாதரா சகல ஜீவா அன்பாகவே நின் பொற்பாத பணிந்திருக்க எனக்கு நல்லருள் தருவா தேவா. தேவா.
கங்கை புண்ணியமாயா கருணை நிறைமையா, கங்கை புண்ணியமாயா கருணை நிறைமையா, திங்கள் பீரை குணா ஜபதப மோகனா,
சிங்கை புள்ளியா சகல பூவாயா
கங்கை புண்ணியமாயா கருணை நிறைமையா, அன்பாகவே நின் தாழ் பணிந்தேன் நல்லருள் அருள்வாய் தேவா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஆதி சிச்சப்தம் முதல் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தீராத பகையின் காரணமாக அசுர குலம் அழிந்து வருவதைக் கண்ட குலத்தின் குருவான சுக்கிராச்சாரியார் அக்குலம் தலைக்க வேண்டி ஒரு மாயை, சூரசேன் ஒரு மாயை உருவாக்கினார். அந்த மாயாகப்பட்டவரிடம் அசுரகுலம் தலைக்கு சென்று கட்டளையிட்டார். அந்த கட்டளை ஏற்ற அந்த பெண் முதல் ஜாமத்தில் சூரபதமனையும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்கமுகனையும், மூன்றாம் ஜாமத்தில் தாரகாசுரனையும், நான்காம் ஜாமத்தில் அஜமுகி என்ற ஒரு பெண்ணையும் பெற்றெடுத்தார். அவர்கள் யாவரும் எனது தந்தையான சிவனிடம் ஒன்று கூடி அமோக வரங்களை பெற்றார்கள். அதன் விளைவாகவே அவர்கள் தேவர்களுக்கு நிலை கொடுத்து வந்தார்கள். தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி என் தந்தையான சிவபெருமானிடம் முறையிட அன்னவருக்கு சினம் பிறக்க, அதன் காரணமாக அவர் நெற்றிக்கண் திறக்க, அதிலிருந்து 6 தீப்பொறிகள் உருவாக்க, அதிலிருந்து யாம் 6 குழந்தைகளாக உருவெடுத்து கார்த்திகை பெண்ணால் பாலூட்டி வளர்க்கப்பட்டமையால் கார்த்திகன் என்ற பெயராமம் பெற்று சக்தி எனது தாய் சக்தி கொடுத்த வேலனை கொண்டு சூரபதுமனை அழைத்து தேவர்களால் பரிசீலிக்கப்பட்ட தேவ குஞ்சர் என்ற தேவனை மனமளித்து திருப்பரங்குன்றத்தில் மனமளித்து இந்த தினத்திலே இளையவளான சுந்தரவழியை மனமுடிப்பதற்காக இந்த தனியாசலத்தில் வீட்டிருக்கிறோம்.
இவரங்க மேடையில் வேடன் விரத்தனாக அடிக்கும் எனது மதிப்புக்கு மரியாதைக்குரிய தம்பி மருதுபாண்டி அவர்களுக்கு இன்னும் இதே போன்ற இதற்கு முன்னாடியே வீரபாண்டிய கட்டம் நடத்தல் பார்வலை அடித்தார். இன்னும் இதே மாதிரி சீர சிறப்பாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி காலையில் அருள் பெற்று வாழும் என்று இந்த புனாடை போட்டி கௌரவப்படுத்தி நன்றி, வணக்கம்.
உங்கள் முன்னால் வேலை நடத்திக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி VP கவிமருது அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகின்றார்கள்.
பண்பிற்கும் பாசத்துக்குரிய அருமை மருதுபாண்டி அவர்களுக்கு தோப்பூர் கிராமத்தின் சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் இந்த பொன்னாடை பொருத்தப்படுகின்றது.
இவ்வரங்க மேடையிலே இது போன்ற பல கலைஞர்களை உருவாக்கி கொண்டு இருக்கும் தம்பி தண்டியாலை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது மருமன் அழகர் அவர்களுக்கு எனது சார்பாக அந்த புன்னாடையை போட்டு வருகிறேன். தோப்பூரை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய மருது எனது அண்ணன் மகன் அவர்களுக்கு எல்லாரும் இந்த கலைஞர்களை வளர்த்துவிடும் என்று உங்களை தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். இந்த புன்னாடை போட்டி கருவப்படுகிறேன்.
உங்கள் முன்னால் ஓவிய சிவஞானம் கே சத்தியவன் அவர்கள் சார்பாக தம்பி தண்டிகளை சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் மருதுவா நடிக்கும் மருதுபாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகின்றார்கள். ஓவிய சிவஞானம் அன்பு மாமா புஷ்பநாதன் அவர்கள் சத்தியவன் அவர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகின்றார்கள். KeezhaAzhakiyanalloor இந்திராதேவி சித்தப்பா அவர்கள் மருதுவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகின்றார்கள். Fan set.
எனக்கு பொன்னாடை ஓட்டி புகழாரம் சுட்டிய மாபெரும் பாசத்துக்குரிய அண்ணன் தோணுகளைச் சேர்ந்த ராஜநடிகர் மாரிமுத்து அவர்களுக்கும், மாமா எனது அன்புக்குரிய மாமா சின்னப்பிள்ளையைச் சேர்ந்த எம்ஜிஆர் என்ற சுப்பிரமணிய அவர்களுக்கும், மாமா தென்னரசு மாமா அவர்களுக்கும், சித்தப்பா பால்பாண்டி அவர்களுக்கும், ராமநாதன் இந்திராதேவி அத்தை அவர்களுக்கும், சுப்புராம் அவர்களுக்கும், ரமேஷ் அவர்களுக்கும், எனக்கு அன்புக்குரிய தம்பி தண்டியம்பட்டியை சேர்ந்த ஆல்ரவுண்டாக வாசிக்கும் அழகர் அவர்களுக்கும் மற்றும் பொன்னாடை பற்றிய அத்தனை பேருக்கும் எனது சார்பாகவும் சார்ந்துள்ள கலைக்குழுவின் சார்பாகவும் எனது மாமா சங்கிலி அவர்களின் சார்பாகவும் சங்கிலி அவர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் நான் சார்ந்துள்ள கலைக்குழுவின் சார்பாகவும்
அன்பு அன்னார் யூடியூப் சேனல் எங்களை எல்லாம் யூடியூப்ல வரிசையாக போட்டுக் கொண்டிருக்கும் அன்பு அன்னார் உலகிற்கு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கும் மாயாகுளம் மாதவன் அன்னார் சார்பாக ரூபாய் 100 அன்பளிப்பளித்துள்ளார்கள். நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
திருமங்கலத்தை சேர்ந்த சந்திரசேகர் சுதா அவர்களுக்கும், இந்த நாடகத்தை வந்து நம்ம பகுதியில் மட்டுமல்லாமல் வெளிநாடு பூரா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நம்ம அண்ணன் நம்ம ஊர் நாடகம் சொன்னோன்னே நான் வர்றேன் மருது அப்படின்னு சொல்லி வந்தார். அவருடைய சார்பாக எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கோம். அவர்களுக்கும் எனது சார்பாகவும் நான் சார்ந்துள்ள கலைக்குழு சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு கதையை தொடர்கின்றேன். என்றும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய நாரதர் என்று வரக்கானாவே என்ன காரணம் என்று தெரியவில்லை. இதோ கேட்கிறது வீணா காணம். எதிர்பார்க்கலாம் நாரதரை.
வேலோடு வினையில்லை, மயிலோடு பயமில்லை,
வேலோடு விடையில்லை, மயிலோடு பயமில்லை, கந்தனோடு கவலை இல்லை மனமே, கந்தனோடு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே. வேலோடு விடையில்லை,
வேலோடு வினையில்லை, மயிலோடு பயமில்லை,
வேலோடு விடையில்லை, மயிலோடு பயமில்லை,
மயிலோடு பயமில்லை,
கந்தனோடு கவலை இல்லை மனமே, கந்தனோடு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே. வேலோடு
வேலோடு வினையில்லை,
வேலோடு விடையில்லை, மயிலோடு பயமில்லை, கந்தனோடு கவலை இல்லை மனமே, கந்தனோடு கவலை இல்லை மனமே, சண்முகா கலாச்சாரம்
வருக வருக வீணாகான பிரியரே, தங்கள் வருகையினால் எனது உளம் மகிழுது ஐயா. வந்தவரை வரவேற்பது நமது தமிழ் பண்பாடு அல்லவா? ஆகையினாலே எப்படி வரவேற்க வேண்டும் தெரியுமா? இனிதான சுரையான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே, இனிதான சுரஞான இசை மேதையே, இனிதான சுரஞான இசை மேதையே, எனதன்பிற்குயர்வான தவயோகியே,
எனதன்பிற்குயர்வான தவயோகியே,
எனதன்பிற்குயர்வான தவயோகியே, இனிதான சுரஞான இனிதான சுரஞான இசை மேதையே, எனதன்பிற்குயர்வான தவயோகியே, எனதன்பிற்குயர்வான தவயோகியே,
இனிதான சுரஞான இசை மேதையே,
மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போலத்தை, மனிதாபிமானத்தை கனிவான போலத்தை மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே, மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே, இனிதான சுரைஞான இசை மேதையே, எனதன்பிற்குயர்வான தவயோகியே.
மதிப்போடு வரவேற்கும் மகையே, எனதன்பிற்குயர்வான தவயோகியே, இனிதான சுரஞ்ஞான இசை மேதையே,
அரண்மாலையர் அரண்மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே. அரண்மாலையர் அரண்மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே. நீரெங்கெல்லாம் சென்றீர் என்னவெல்லாம் கண்டீர் நாரதர்,
செல்வி நேராக கல்வி
எல்லாம் நீரெல்லாம் சென்றீர் என்னவெல்லாம் கண்டு நேராக எனக்கெங்கு உரைத்திடுவீர், நேராக எனக்கெங்கு உரைத்திடுவீர். இனிதான சுரைஞான இசை மேதையே, எனதன்பு உயர்வான தவயோகியே, எனதன்பிற்குயர்வான தவயோகியே. நாரதரே, வருக வருக வருக. தாங்கள் வந்தமையால் இந்த நாடும் என்னுடைய மனமும் செழிப்பாக இருக்கின்றது ஐயா. தாங்கள் இன்று எங்கெங்கு சென்றீர்கள் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் அல்லவா?
முருகப்பெருமானே,
கூறுங்கள் நாரதரே.
இந்த அதிகாலை எழுந்து மும்மூர்த்தியை கண்டு வருகின்ற வழியில் குறிஞ்சி வழியாக வருகின்ற பொழுது கனி ஒன்று கண்டு வந்தேன்.
சரி,
கந்தனுக்காக கொண்டு வரவில்லை முருகா.
கனியா? இதற்கு முன்பாக தாங்கள் கனி ஒன்றை கொண்டு வந்துவிட்டு என்னை ஏறாத இடமெல்லாம் ஏற விட்டீர்கள். செய்யாத வேலையெல்லாம் செய்து விட்டேன். இப்பொழுதும் கனி என்று சொல்லவிட எனக்கு
இனிமே அந்த வேலையை செய்ய வேணாம், இந்த வேலையை செய்ய.
அப்படியா?
உனக்கு ஓவரா இருக்கும்.
கனி ஒன்று கண்டு வந்தீர்கள்.
கொண்டு வரவில்லை முருகா, கண்டுதான்
கண்டு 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 கனியின் ஸ்லாக்கியம்,
பெருமைகள்.
கனியின்.
மாங்கனிக்கும் தேங்கதலி வெல்கனிக்கும் மேலிடுக்கும் ஞான பழத்தை பிழிந்து வெல்கனிக்கும் மேலிடுக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் ஐயா முருகையா. அக்கடியை இக்கடமே கொய்யாமல் நோய்தடுத்து கொள்வி. இதுதான் பெருமை ஐயனே.
ஐயா, தாங்கள் கூறியது தமிழ் மரபிலேயே முக்கணிக்குத்தான் அதிக சிறப்பு என்று கூறியிருக்கிறார்கள். மாங்கனிக்கும் தேங்கதலி வங்கனிக்கும் மேலே நிற்கும் அப்படி என்று சொன்னீர்கள். முக்கணிக்கு மேல் சிறப்பான கனி அது என்ன கனி?
முக்கணிக்கும் சிறப்பான கனி வந்து எலுமிச்சம்பழம் கனி முருகா.
அப்படியா?
அதை விட இந்த கனி மேன்மையாக
சுவை தரும் கனி என்று சொன்னீர்களே.
ஐம்புலங்களுக்கும் சுவை உண்டாக்கும் தன்மை உடைய கனி இது.
ஐம்புலங்களுக்கும் சுவை உண்டாகுமா?
மெய் வாய் கண் சிந்தையாக இருக்காது,
விந்தையாக இருக்கின்றது, விந்தையாக இருக்கின்றது.
சிந்தையாக இருக்காது.
அப்படியா? கனியின் ஸ்லாக்கியத்தை தெரிந்து கொள்ளலாமா? சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே, கனியின் சாக்கியம் என்ன முனியே. மார்க்கத்தில் கண்ட, மார்க்கத்தில் கண்ட கனிதனிக்கே உற்ற சாக்கியம் என்ன முனியே.
பொழுது புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுது புலன்களுக்கெல்லாம்
சுவைதர் தேன் கனியே கனியே கனியே.
நோக்கும் பொழுது புலன்களுக்கெல்லாம் சுவை தருமா?
ஐம்புலன்களுக்கு உண்டா சுவை உண்டாக கிடைக்குது.
அப்படிப்பட்ட கனி என்றால் அந்த கனியை பறவைகள் கொய்து சென்று விடாதா? பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டாயில் அது பற்றி,
பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பச்சித்திடாதோ சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
சிகல்கள் தான் பறந்தோடும் ஆகையால்,
பட்சிகள் கண்டால் பருந்தோடு மாயையால்
சிகல்கள் தான் பறந்தோடும் ஆகையால் அச்சமுடனே செல்வி. பறவைகள் கண்டால் பயந்து வெகுண்டு ஓடும் கனிமுருகா.
பச்சைகள் கண்டா பயந்தோடுமா? இது என்ன புது?
எட்டாத கொம்பில் இருக்கிறது.
அப்படியா? எட்டாத கொம்பில் இருக்கும் அக்கனியை எப்படி கொய், எட்டாத கொம்பில் இருக்கும் அக்கனியை எப்படி கொய்திடலாம் முடிய, எப்படி கொய்திடலாம்?
தும்படிக்கிறேன் கொம்பு ஏறி ஏறி பறித்திடலாம்.
எட்டும்படி கொம்புகள் இருக்கின்றதா?
முருகா, இரண்டு கொம்புகள் உண்டு.
அப்படியா?
அதை பிடித்து தாங்கள் ஏற வேண்டும் முருகா.
பிடித்து ஏற வேண்டும்.
விந்தையாக இருக்கின்றதே.
பிடிச்சு ஏறுங்க, நல்லா இருக்கு.
அப்படியா? தாங்கள் கண்டு வந்தது
கடியெல்லாம் முருகா.
நீங்கள் வந்தவுடனே தெரிந்து கொண்டேன். இருந்தாலும் தங்களுடன் உரையாட வேண்டும் என்பதற்காக தங்களோட விளையாடினேன்.
முருகா, அமுதவள்ளி சுந்தரவள்ளி என்கிற மங்கைக்கு வாக்கு தந்தீர் அல்லவா?
கூறுங்கள். ஆமாம்.
அதில் இளையவள் சுந்தரவள்ளி தான் வள்ளி என்ற பெயரோடு திணைக்காமல் இருக்கின்றார்.
அப்படியா?
தாங்கள் இப்படியே செல்லாமல் வேடுவராக சென்று பேசி இணங்கி அடிமடம் முருந்து அடியனுக்கு திருக்காட்சி தருதல் வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
இசைத்தமிழ் நீ செய்த அருட்சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இறைவா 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 இறைவா, இசைத்தமிழ் நீ செய்த அருள் சாதனை இசை தமிழ் நீ செய்த
இசைத்தமிழ் செய்த அரும் சாதனை,
இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை.
இசைத்தமிழ் செய்த அரும் சாதனை.
பசை வருமே பாண்டினா இருளே இறைவா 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 வருமே பாண்டினா இருளே இளலி மணவாளனே உனது வீட்டினிலே,
மணவாளனே உனது வீட்டிலே,
இளலி மணவாளனே உனது வீட்டினிலே, உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே,
குளிர்மயக்கம் பாட்டினிலே,
உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ
வெற்றி ஒருவனுக்கோ மயூரி தமிழனுக்கோ.
இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை. சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையோ பொய்யோ மாமன்,
சிவலிங்க காட்சி சொன்ன கதையும் பொய்யோ மாமல்,
திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ.
சிவலிங்கம் காட்சி சொன்ன கதையும் பொய்யோ மாமன், திருச்சபை மகள் வைத்த முறையும் பொய்யோ.
வெட்டிக்கு மண் சுமந்து பிரமப்பட்ட உன்னை
திட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட உண்மை
பேசும் தமிழ் அழைத்துவாராயிருப்பதென்ன?
பேசும் தமிழ் நானாயிருப்பதில்லை.
இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை. தாய்க்கொரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ,
தாய்க்கொரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ,
என்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கில்லையோ,
தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கு இல்லையோ,
வேறு குடிரூட்டி பிழைக்கிற தலைவா,
ஊருக்கு பழி நேர்ந்தால் உனக்கு எனக்கு இல்லை,
உனக்கு பலி நேர்ந்தால் உனக்கு எனக்கில்லை, உனக்கு எனக்கில்லை.
உனக்கு எனக்கு இல்லை. எதுதந்தானது தில்லையிலே,
நடி தில்லையிலே,
எதுதந்தானது தில்லையிலே, அதை அடவந்தேன் அவன் இல்லையிலே.
எடுதந்தானடி தில்லையிலே, அதை பாடவந்தேனவள் இல்லையிலே.
இறைவனை நான்
இன்னிசை பாடு,
இறைவனை நான்
இன்னிசை பாடு,
விதிமுறை கூறிடுவா
அறநெறி கூற எடுதந்தானடி
தில்லையிலே. ஏற்றிலும் மூவரை எழுத வைத்தான், ஏற்றிலும் மூவரை எழுத வைத்தான், பாட்டே பாட வைத்தான்,
ஏட்டிலும் மூவரி எழுத வைத்தான், பாட்டையும் அவனி பாட வந்தான்,
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்,
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்,
நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
தானடி இல்லையிலே,
பாட வந்தேனவள் இல்லையிலே,
எழுதல் தானடி இல்லையிலே. தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான் ஒரு,
தங்கையும் தாயும் போல் அவன் இருப்பான் ஒரு,
தந்தையும் தாயும் அவனுக்கு இல்லை.
தங்கையும்
தொடங்கியுள்ளான்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வாழும்,
அண்ணா தொடங்கியுள்ளான் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை,
சிவன் என்று எதுவுமே நடப்பதில்லை.
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
எடுவந்தானடி தில்லையிலே, பாடவந்தீனவள் இல்லையிலே, இன்னிசை பாடு
இறைவனை நாடி முறை கூறிடுவோம்
அறநெறி கூறு.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே,
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே,
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே, திரு அறிவுடன் ஆடிய தேவாரம்
அருளுடன் பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் வணங்கிடவே,
இப்புவியில் அனைவரும் வணங்கிடவே.
புவியில் அனைவரும் வணங்கிடவே,
இப்புவியில் அனைவரும் வணங்கிடவே.
புவியில் அனைவரும் வணங்கிடவே. செப்பிடும் சோழனே பெருகுலமே,
செப்பிடும் சோழனி பெருமரமே.
செப்பிடும் சோழனே பெருகுலமே,
எடுவந்தானடி
எல்லையிலே
பாடவந்தீனவள்
எல்லையிலே
இறைவனை நாட, இறைவனை நாட.
இன்னிசைப்பா இன்னிசைப்பாடு விதிமுறை
இருமொழி கூறு அரணறி கூறு.
தானது இல்லையிலே.